ஏ நிறுத்து நிறுத்து, வா
வழியிலே எங்க போறோம் எங்க போறோம்னு கேட்டேன். சொல்றவா சொல்றவான்னு கூட்டிட்டு வந்தேன். இப்ப இங்க வந்து என்ன பண்ண போறோம்?
சொல்றேன் வா.
இப்பவும் நீ சொல்ல போறது இல்லையா? எப்பதான் சொல்றேன்னு பாப்போம்.
Good morning sir.
வாங்க. நீங்க எங்க இங்க? ஏதாவது ப்ராப்ளமா?
No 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 no, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் பர்சனலாக உங்களை பார்க்க வந்தேன்.
பர்சனலாவா? என்ன சொல்லுங்க.
எனக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
புரிஞ்சிடுச்சு. நீங்க என்கிட்ட என்ன ஹெல்ப் கேட்க போறீங்கன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு. என்ன பாக்குறீங்க? நீங்க உங்க வீட்டுக்கு தெரியாம யாரையோ லவ் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த விஷயம் இப்போ உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கு. உங்க அப்பா எனக்கு பழக்கங்கிறதுனால நான் அவரை கன்வின்ஸ் பண்ணி உங்க லவ்வை சேர்த்து வைக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க, அதானே?
சரியா போச்சு போங்க. நான் ஹெல்ப்னு கேட்க வந்தது வேற.
வேற என்ன?
நான் ஜேர்னலிசம் படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு இன்னும் 2 வீக்ஸ்ல எக்ஸாம் வருது. எக்ஸாம்க்கு முன்னால நான் என்னோட ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும். அது விஷயமா தான் நான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்கலான்னு வந்தேன்.
இந்த விஷயத்துக்கு நான் என்ன ஹெல்ப் பண்ண முடியும்?
முடியும், நீங்க மனசு வச்சா நிச்சயமா முடியும். அதாவது நான் சப்மிட் பண்ண போற ப்ராஜெக்ட் லைவா ரியாலிட்டியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு திருடனையோ கொலைகாரனையோ விடாம சேஸ் பண்ணி பிடிக்கணும். அந்த இன்சிடென்ட்டை நான் அப்படியே வீடியோல ஷூட் பண்ணி நோட்ஸ் எடுத்து ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணணும்.
என்ன விளையாடுறீங்களா? எங்க சட்டத்துல இதுக்கெல்லாம் அலோட் கிடையாது. I am sorry.
நீங்க இப்படி சொன்னா எப்படி சார்? நீங்க எப்படியும் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நான் ரொம்ப நம்பிக்கையோட வந்தேன். என் நம்பிக்கையை spoil பண்ணிடாதீங்க.
என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? என்னாலலாம் இந்த விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. நீங்க வேற ஏதாவது விஷயம்னா சொல்லுங்க, கண்டிப்பா ஹெல்ப் பண்றேன்.
அப்படியெல்லாம் நீங்க எஸ்கேப் ஆக முடியாது. உங்ககிட்ட எனக்கு ஆக வேண்டிய ஹெல்ப் இது ஒண்ணுதான். சரின்னு சொல்லுங்க சார்.
இத பாருங்க, நீங்க திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு தடவை சொன்னா உங்களுக்கு புரியாதா? முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க.